தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ரவாங் பண்டார் தாசே புத்ரி ஸ்ரீ காசி விசாலாட்சி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு சாலையை அமைக்கும் பணிக்கு உதவி வழங்கப்படும், பாப்பா ராயுடு அறிவிப்பு. ரவாங் பண்டார் தாசே புத்ரி ஸ்ரீ காசி விசாலாட்சி விஸ்வநாதர் கோவிலுக்கு சாலையை அமைக்கும் பணிக்கு உதவி வழங்கப்படும் என்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் ஆண்டு வருடாந்திர திருவிழா ஆலய தலைவர் காளியண்ணன் தலைமையில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு மற்றும் டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோவின் அரசியல் செயலாளர் மாண்புமிகு சுரேஷ் சிங் ஆகியோர் முக்கிய பிரமுகர்களாக கலந்து சிறப்பித்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் இவர்களுக்கு கும்ப மரியாதை வழங்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி மாலைகள் அணிவிக்கப்பட்டது. மகேஸ்வர பூஜைக்கு பின்னர் பக்தர்களுக்கு சுவையான அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோவின் சார்பில் கோவிலுக்கு ஐந்தாயிரம் வெள்ளி மானியத்தை சுரேஷ் சிங் வழங்கினார். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக தார் சாலை அமைக்க சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு உதவி புரிய வேண்டும் என்று கோவில் தலைவர் காளியண்ணன் கோரிக்கையை முன்வைத்தார். கோவிலுக்கு வரும் சாலை தனியார் நிலத்தில் அமைந்திருப்பதால் தார் சாலையை அமைக்க நிதி தேவைப்படுகிறது என்று அவர் சொன்னார். கோயில் நிர்வாகத்தின் கோரிக்கைக்கு இணங்க கண்டிப்பாக உதவிகள் வழங்கப்படும் என்று பாப்பாராயுடு தெரிவித்தார்.
எனது பெயர் காளி அண்ணன் பெரியசாமி. இந்த ஆலயம் வந்து இரண்டாயிரத்தி பதிமூணு உருவாக்க உருவானது. இது எட்டாம் ஆண்டு திருவிழா. இப்போது வந்து இப்பொழுதுக்கு வந்து நான் தலைவராக இருக்கிறேன். நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கிறது துணைத் தலைவர் திரு சிவம், நம்ம செயலாளர் வந்து திருமதி லூயிசா. அதாவது வந்து silambam, yoga class, Bharatanatyam, tuition centre கூட வைக்கிறோம் வச்சிருக்கிறோம். ஒரு அஞ்சு பிள்ளைங்க வந்து ஃபார்ம் ஃபோர் ஃபார்ம் ஃபைவ் வந்து ப சொல்லிக் கொடுக்குறோம். இங்கிலீஷு இங்கே இந்த இந்த இதில் இந்த இலவசம் எல்லாமே இலவசம் தான், இலவசம் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ நாங்கள் ஒன்றும் அதிகமாக பல இதெல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த இந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு தான் எங்களுக்கு ஒரு குறை இருக்குது. என்னன்னா இந்த ரோடு இந்த ரோடுனால ரொம்ப மக்களுங்க வந்து வந்து பார்த்துட்டு பெட்ரோல் பெட்ரோலுங்க ரொம்ப தூரமாக இருக்குது, ரோடு சரியில்லை அப்படின்னு. நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம். இந்த ரோடுக்கு வந்து இந்த மீலிங்கன்னுவாங்க, இந்த ரோடை நோண்டுறது, அது நான் இருபது லோ இருபது லோரி மா இது போட்டிருக்கிறேன் இந்த ரோட்டுக்கு போட்டு அது நிலைக்க மாட்டுது. இந்த ஆலயம் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து வரணும்னா எங்களுக்கு மெயின் இந்த ரோடு தான். அதனால தான் ஒய்பியெல்லாம் வர வச்சுருக்கிறோம். இவங்களால் முயற்சியால் எங்களுக்கு இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு உருவாக்க முடியுமோ உருவாக்கி கொடுத்தாங்கன்னா நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி அடைவோம். இந்த ஆலயம் இன்னும் மீண்டும் நல்லா உற்பத்தி பெறணும்னு இந்தியர்களுக்கு நல்லா எங்களுக்கு ஆதரவு இருக்குது, அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்னென்னா கொஞ்சம் உள்ள ரோடு சரியில்லை, இன்ன வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது.
எல்லோருக்கும் வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஆலய தலைவர் அவர்களே, செயலாளர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் அன்பு சகோதரர் பிரகா சுரேஷ் அவர்களே, இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம இந்த ஆலய திருவிழாவுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலய திருவிழா வந்து மிகவும் அற்புதமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் அதிக மக்கள் வந்திருந்தாங்க. ஐயா வந்து சொன்ன மாதிரி வந்து சுற்றுவட்டார மக்களோட ஆதரவு வந்து கண்டிப்பா இந்த ஆலயத்திற்கு இருக்கு. ஏன்னா பதலி இது ரொம்ப பெரிய ஆலயம், நல்லா வந்து எஸ்டாப்ளிஷான ஒரு ஆலயம் இது வந்து. மென்மேலும் நீங்க நம்ம சொன்ன மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து டியூஷன் கிளாஸஸ், தேவார கிளாஸ், சிலம்பம் போன்ற எல்லா விதமான புறப்பாடு நடவடிக்கைகள் வந்து நடக்க நடந்து வருது. இரண்டாவது முறை இரண்டாவது விஷயம் நம்ம பாக்குறேன்னா ஐயா, நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல கண்டிப்பா வந்து எஸ்தேர் கோயில தான் இருந்திருக்கணும், சரிங்களா? இன்றைக்கு நேத்து கட்டின கோயில எனக்கு தெரியல, சரிங்களா? மேபி ரெனோவேஷன் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு காலத்துல வந்து நம்ம எஸ்டேட்ல தான் நம்ம வந்து வாழ்ந்திருக்கோம். இந்திய சமுதாயம் வந்து எப்பொழுது நம்ம எஸ்டேட் வந்து மேம்பாடு அடைய போது பொழுதும் சரி, அப்ப நம்ம வந்து புலம்பெயர்ந்து வேற இடத்துக்கு நம்ம போயிருப்போம். ஆனா ஒரு திருவிழான்னு சொல்லும்போது நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே எல்லாமே ஒன்று கூடிடுவாங்க. எல்லாம் வந்து ஒற்றுமையா அந்த இடத்துல வந்து ரிலேஷனா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நம்மளாம் வந்து ஒன்றா சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு அது வந்து அமைதி திருவிழா காலகட்டத்துல. கண்டிப்பா தலைவர் சொல்லியிருந்தாரு, இவங்களும் செக்ரட்டரி சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து சாலை சாலை பிரச்சனை இருக்கு. நான் வரும்போது கூட பார்த்திருந்தேன். என்னென்ன பிரச்சனை நம்ம டீடைல் பார்த்தோம்னா வந்து முத நம்ம சுரேஷ் சொல்லியிருந்தேன். இந்த இடம் மேம்பாடு அடையும் பொழுது வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கண்டிப்பா இந்த ஆலயத்திற்கு இருவழி சாலையோ இல்லை ப்ராப்பரான சாலை நம்ம வந்து கேட்டு வாங்க முடியும். ப்ராப்பரான கேசட் பண்ண ரோடு இருக்கும், அறுபது ஃபீட் ரோடு கண்டிப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம பிளான் எடுத்து தெரிஞ்சிடும். ஆனா அந்த ரோடு செலவினம் வந்து இப்பொழுது பிபிடியும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா தனிப்பட்ட கோயிலுக்கோ இல்ல தனிப்பட்ட சின்ன கோயிலுக்கோ வராது. ஆனா நம்ம என்ன பண்ணலாம்னா மேம்பாடு அடையும் பொழுது கண்டிப்பாக என்னோட அலுவலகத்தை நான் போயிட்டு இதை ரெக்கார்ட் எடுத்து வச்சிருப்பேன். நான் கண்டிப்பா நம்ம செய்ய முடியும். ஆனா சில ரிப்பேர்ஸ் எல்லாம் நீங்க செய்ய போறீங்கன்னா வந்து கண்டிப்பா எனக்கு வந்து ப்ராப்பர் லெட்டர் எழுதுங்க. நான் பெஜபத்தானாவோ இல்லை பிபிடியோ இல்லைன்னா லோக்கல் கவுன்சிலர் இல்லைன்னா லோக்கல் அட்மின் கிட்ட ஏதாவது நான் வாங்கி கண்டிப்பா செய்ய முடியும்னு நான் பாக்குறேன், சரிங்களா ஐயா? மற்றபடி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு இந்த ஆலயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட கனவு ஆலயமா இது இருக்கு. ஏன்னா அந்த அந்த மாதிரி அந்த புறப்பாடு நடவடிக்கைகள் குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த டியூஷன் கிளாஸஸ் ஃப்ரம் ஃபோர் ஃப்ரம் five சொல்லி தரீங்க, அது ஃப்ரீயா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கணும் எல்லா ஆலயங்கள் வந்து. இது வந்து ஒரு முன்னோடியான ஒரு ஆலயம், மற்றவர்கள் வந்து முன் முன்னுதாரணமான ஆலயம்.
ஆலயம் வந்து அதாவது தலைவர்கள் யார் நடத்துறாங்க எப்படி அதெல்லாம் வந்து வந்து இன்டர்னல் இஷ்யூ, நம்ம வந்து பெரும்பாலும் இன்வால்வ் பண்ண மாட்டோம். சரிங்களா ஐயா? உங்களுக்கே தெரியும். அது வந்து இன்றைக்கு நேற்று நீங்க துணைத் தலைவர், இன்றைக்கு நீங்க தலைவர், நாளைக்கு முன்னூத்தி வருவாரு. ஆனா அதெல்லாம் வந்து வேற இஷ்யூ. ஆனா அந்த ஆலயத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு, அந்த ஆலயத்தினால் மக்களுக்கு எப்படி பயனடைய முடியுது, பயனடைகிறாங்கன்னு சொல்லி தான் என்னோட என்னோட கருத்தா இருக்கும். கண்டிப்பா இவ்வேளையில் வந்து உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். தொடருங்கள் உங்கள் சேவை. என்னோட ஆதரவு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.
ரெண்டு ரெண்டு மாசத்துல வந்து just to share with you, நம்ம இது வரைக்கும் ஒன் மில்லியன் டாலர்ஸ் நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து நம்ம வெளியாக்கி கொடுத்துருக்கோம். இது வந்து எவ்ரி டெம்பிள், எந்த டெம்பிள் நம்ம இருந்து பார்த்துருக்காங்க, இது வரைக்கும் யாரும் வந்து கையில வந்து அஞ்சு காசு கொடுக்காம அனுப்பி விட்டதே இல்லை. இது வரைக்கும் every one of them including churches or places of worship எங்க நினைச்சோம்னா, ஏன்னா இது வந்து எந்த அரசாங்கம் வந்து நீங்க நியமிச்ச அரசாங்கம், உங்களோட இது தான் நம்ம இங்க உட்காந்துருக்கோம், உங்களோட இது தான் நம்ம we are giving back to you all. அதனால தான் we are trying to do what we can do and give back to the public. And then uh, especially வந்து பார்த்தாங்க, uh, she came and saw without hesitation. நம்ம வந்து கோயிலுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் கொடுத்துருக்கோம் இந்த கோயிலுக்கு. So I hope it can be beneficial. Uh, அடுத்த வாட்டி வாங்க, கூட கொடுக்க வாய்ப்பு இருந்தால் கொடுப்போம். இங்க முக்கியமான வந்து ஜஸ்ட் சிம்பிள் இஷ்யூ, ஒற்றுமை. இன்னைக்கு அரசியல் கட்சி என்ன இருந்தாலும் அதுக்கு பிரச்சனை இல்லாம நம்ம வந்து கோயிலுக்கு மக்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். நிறைய இஷ்யூஸ்க்கு வந்துட்டு இருக்கு, எதிர்கொள்ளணும். நம்ம வந்து தப்பிச்சு ஓடி போறது இல்லை. We will stand by, will support and do our best to the community. So without taking much time, மீண்டும் கோயிலுக்கு நிர்வாகத்துக்கு வந்திருக்க எல்லோருக்கும் இந்த மனமார்ந்த நன்றிகள். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.
ஆலய தலைவர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, கொடை நெஞ்சர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கம். இந்த ஆலயத்தின் திருவிழா மிகவும் சிறப்பாக நடந்தேறிய வேளையில் அன்னதானம் வழங்கிய அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். ஏன்னா ஏழு வருஷம் வந்து ரெக்கார்ட் வச்சிருக்காரு அண்ணன், வந்து யாருமே கொடுக்க மாட்டாரு நான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி கொடை நெஞ்சர்கள் இருக்கிறதுனாலதான் வந்து இந்த நாட்டில் நமது சமயமும் நமது சமுதாயமும் ஒற்றுமையாகவும் சிறப்பாகவும் வாழ்கின்றது. இதே போல் ஒவ்வொரு இடத்திலும் வந்து நம்ம சமுதாயத்தினர் ஒற்றுமையாக செயல்பட்டால் கண்டிப்பாக நமது சமுதாயம் மென்மேலும் உயர முடியும். ஆலயங்கள் வெறும் அதாவது பூஜை புனஸ்காரங்கள் தவிர்த்து கல்வி கற்கக்கூடிய இடமாக, அறிவாலயங்களாக மாற வேண்டும் என்பதுதான் எனது அவா. அதாவது இந்த பிள்ளைகள், குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த இவ்வளவு பெரிய ஆலயம் இருந்தா கண்டிப்பா தேவாரம் கிளாஸ், இந்து சமயம் போன்ற போன்ற நிகழ்வுகள் நடக்கும். இருப்பினும் அவர்கள் பள்ளி பள்ளி கேள்விகளில் சிறந்து விளங்க கம்ப்யூட்டர் கிளாஸஸ் ஆட் பண்ணுங்க. கண்டிப்பா என்னால் முடிஞ்ச உதவி எனக்கு கண்டிப்பா செய்வேன். ஏன்னா வருங்காலம் வந்து பிள்ளைகள் எதிர்காலம் தான் முக்கியம். நம்மளோட சமுதாயம், நம்ம தலைமுறை வந்து வாழ்ந்துட்டோம். ஆனா வருகின்ற சமுதாயம் வந்து கல்வி கற்ற சமுதாயமாக மாற வேண்டும்.
கல்வி கல்வி ஒன்றுதான் வந்து நமது சமுதாயத்தை மேலோங்க செய்யுமே ஒழிய மற்றவை வந்து எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லைன்னா, ஒரு நல்ல பழமொழி இருக்கு, மீன் கொடுக்கறத விட மீன் பிடிக்க சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு வந்து. அப்ப அவங்க தன் காலில் சுய காலில் சொந்தமா அவங்க வந்து நிற்க முடியும். எதிர்காலத்தில் யாரையும் நம்ம கையேந்தின அவசியம் வராம போயிடும். அவை இவ்வேளையில் வந்து என்னோட சிறு அந்த கருத்தை கூறிக்கொண்டு வாய்ப்பு வழங்கிய ஆலய நிர்வாகத்தில் அனைவருக்கும் எனது நன்றியும் பாராட்டுகளும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்றுமே சொல்கையிலோடு வாழ்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.